இன்றைக்கி நடந்த ttf task 2வில் யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி சாண்ட்ரா தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. எதிர்பாராத ட்விஸ்ட்டு, வேறு மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து எதிர்பார்த்தேன். பட் இந்த இடத்துல சாண்ட்ரா ஜெயிச்சது அப்படின்றது ரொம்பவே வந்து வியப்பாக வந்திருக்கு. சாண்ட்ரா எவ்வளோ பால்ஸை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதிகபட்சமாக 162 பால்களை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தமாக 9 பாயிண்ட் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்த பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னா விக்ரம். இவர் வந்து 142 பால்களை பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து மூன்றாவது இடத்துல நம்ம சபரி பார்த்தீங்கன்னா 112 பாலை பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. அதன் பிறகு நான்காவது இடத்துல இவங்க அரோரா சின்க்ளர் அவங்க பார்த்தீங்கன்னா இருக்காங்க. 85 பாலை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து திவ்யா இருக்காங்க, அவங்க 80 பாலை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது யார் அப்படின்னா நம்ம இவங்க யார், சுபிக்ஷா பாப்பா வந்திருக்காங்க. இவங்க வந்து 35 பால்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக இவ்வளோ பால்ஸ் ஆளாளுக்கு வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதிக எண்ணிக்கையில் அப்படின்னு பார்க்கும்போது சாண்ட்ரா வந்து 162 பாலை வந்து கலெக்ஷன் பண்ணி அதிகப்படியான பாலை வந்து கலெக்ஷன் பண்ணதுனால இவங்க பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்குடைய வின்னர் ஆகவும் அதிகப்படியான பாயிண்ட்ஸுகளையும் 9 பாயிண்ட்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ அதிகபட்ச பாயிண்ட்டு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 9 பாயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கேமை பொறுத்த வரைக்கும் பார்வதியும் கமருத்தனும் எவிக்ஷன் பண்ணி வெளியில் அனுப்பியிருக்காங்க. அதாவது கேமில் வந்து அவுட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த கேமை வந்து விளையாடல. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக வந்து தாக்கிக்கிற அளவுக்கு வைலன்ஸ் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய ரூல் பிரேக்கிங்லாம் வந்து பண்ணதுனால இந்த இடத்துல கடுப்பான பிக் பாஸே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மூடிக்கின்னு ஒரு ஓரமாக உக்காந்திங்கன்னா போதும், இருக்கிறவங்களாச்சும் ஏதோ கேம் விளையாடி வந்து பாயிண்ட்ஸ் வந்து வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருத்தினையும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா வந்து கேமில் வந்து அவுட் பண்ணி வெளியில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் சாண்ட்ரா அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. நேற்று நடந்த ttf task 1ல் நம்ம சுபிக்ஷா பாப்பா பார்த்திங்கன்னா அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த 6 மணி நேரம் வந்து ஸ்டாண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சாண்டா வந்து வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இடங்களில் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கவுங்க வாங்கக்கூடிய அந்த டைமிங்ஸை பொறுத்தும் அதே மாதிரி அந்த பால் கவுண்டிங்ஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து மற்றவர்களுக்கு வந்து வரும். ஸோ இன்றைக்கி சாண்ட்ராவுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 9 பாயிண்ட் நினைக்கிறேன். சாண்ட்ராவுக்கு வந்து 9 பாயிண்ட் அப்படின்னா அடுத்த பிளேஸில் இருக்கக்கூடிய விக்ரமுக்கு 8, அடுத்து சபரிக்கு வந்து 7, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரோராவுக்கு வந்து 6, அடுத்து திவ்யாவுக்கு 5 அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து குறைஞ்சிட்டோம். ஸோ எல்லாருக்குமே வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப லீஸ்ட் கவுண்ட்டில் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து பேலன்சிங்காக இருக்காங்க. கமருத்தீனும் பார்வதியும் தான் வந்து ரொம்ப லீஸ்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வாய்ஸ் சண்டையில் இவங்க ரெண்டு பேரும் ஓடணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிலாம் ஒன்று வாய்ஸ் சண்டையிலே வந்து பிரிச்சுட்டு மேய்ஞ்சிரும். என்னை கேட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நடந்து இந்த சண்டையை பொறுத்த வரைக்கும் பார்வதி மேலே வந்து தப்பே கிடையாது. அவள் வந்து கரெக்டாக தான் வந்து பேசுகிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. பட் இது வந்து கமருத்தீனுக்கான ஒரு கேம், ஃபிசிக்கல் கேமில் சிறப்பாக வந்து விளையாடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அது வந்து கமருதீன் தான். இது வந்து கமருதீனுக்கான ஒரு கேம். இந்த டாஸ்க் அப்படின்றது ttf டாஸ்க்ன்றது கமருத்தீனுக்கான ஒரு டாஸ்க்காக தான் நான் வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்த்தேன். பட் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறதுலேயே தான் வந்து முதலாளாக வந்து நிற்கிறப்பல அங்கங்கே காஜு கண்டென்ட்டுக்கும் இந்த மாதிரி கட்டிப்பிடி வைத்திய சண்டைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து தயாராக வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? அதே மாதிரி சாண்ட்ரா இந்த இவ எப்படி இப்போ அடிச்சாருந்தாலுமே பட் அவங்களுடைய அந்த திறமையை வந்து பாராட்டியே தரணும். அந்த இடத்துல சாண்ட்ரா ஜெயிச்சாங்க அப்படின்றதுனால நம்முடைய வாழ்த்துக்களை கண்டிப்பாக வந்து தெரிவிக்கணும். இவங்க வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் நம்ம வந்து நினைக்கலாம். பட் அந்த விளையாட்டு அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல அவங்களுடைய உழைப்புக்கான பரிசு தான் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றப்ப கண்டிப்பாக நம்ம எல்லோரும் வந்து பாராட்டணும். சாண்ட்ராவுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.